நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்று ஒரு கதையை வைத்துக்கொண்டு, உண்மையிலே நபி அவர்கள் இந்த மாதத்திலே பிறந்தார்கள் என்பதற்கு மூன்று வகையான அறிவிப்புகள் இருக்கிறது. எதுவுமே உறுதியான அறிவிப்பு கிடையாது. ஆனால் முறை பனிரெண்டு, அதாவது இந்த நாளிலே சஹாபாக்கள் ஆதாரமாக இருக்கிறார்கள். அது ஓரளவு ஊர்ல பிறந்த பல குழந்தைகளை போல அவங்களும் ஒரு குழந்தை. அவங்க கண்காணிக்கப்படலை, பார்க்கப்படலை, முக்கியத்துவப்படுத்தப்படலை. ஆனால் அவங்க மரணிக்கும் போதும் இந்த உலகத்திலேயே இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் மேலான தோழர் ஒரு லட்சம் பேருக்கு மேல, அதே போல இது அல்லாஹ்வுடைய இறை தூதர், ஆகப்பெரிய பதவியோட இருந்த ஒரு நபிகளார் மௌத்தானதுக்குரிய அந்த ஆதாரம் மிகச்சரியாக உறுதியாக இருக்கிறது. பிறந்ததற்கான ஆதாரம் கிடையாது. ஆனால் கவலைப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் தங்களுடைய தலைவர், தங்களுக்கு வழிகாட்ட வந்த தலைவர் மரணித்த ஒரு நாளை சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு தரங்கட்ட சமூகம் முஸ்லிம் சமூகம் தான். வேற யாரும் அப்படி கொண்டாட மாட்டான். வேலுப்பிள்ளை பிரபாகரன் செத்ததை கூட அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கும் கவலைப்படுபவன் இருக்கிறான். அந்த நாளையிலே சாப்பிட மாட்டான், குடிக்க மாட்டான், கோயிலுக்கு போவான், அவனுக்காக பிரார்த்தனை செய்வான் அந்த சமூகத்தை சேர்ந்தவன். ஆனா இந்த சமூகத்துக்கு, எல்லா சமூகத்துக்கும் வழிகாட்ட வந்த உலக தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இந்த நாள் நம்மளோட சமூகத்துக்கு சந்தோஷமாகக்கூடிய நாள். நம்ம வாப்பா மௌத்தான அன்றைக்கு நாம சந்தோஷப்பட மாட்டோம், நம்மளோட உம்மா மௌத்தான அன்றைக்கு நம்ம சந்தோஷப்பட மாட்டோம். எப்படி மோசமாக இருந்தாலும் அன்றைக்கு கவலையோட இருப்போம். ஆனால் உலகத்தில் தங்களோட தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணிச்சத்தை சந்தோஷமாக கொண்டாடுற ஒரு தரங்கட்ட சமூகம் முஸ்லிம் சமூகம் என்ற அந்த தரவை நான் உங்களுக்கு பதிவு செஞ்சு கொள்றேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உண்மையிலே ரபியுல் அவ்வல் என்றால் தொடக்கம் என்று அர்த்தம். ரபி அல் அவ்வல் என்றால் வசந்தத்தின் தொடக்கம் என்று பொருள். உண்மையிலே மனிதகுல வரலாற்றிலேயே வசந்தம் தொடங்கியது ரபியுல் அவ்வலோடு தான். காரணம் நபிகளாருடைய வருகை. இப்படி நாம என்ன சொன்னாலும் கேட்காம வேணுமென்றே வரிந்து கட்டி கொண்டு இந்த நாளையும் மீலாத் என்றும் மௌலூத் என்றும் நபிகளாரோடு அன்பு வைத்திருக்கிறோம் என்றும் தவறான செயல்களிலே தொடர்ந்து ஈடுபடுகிறார்கள். ஆனால் அவர்களை திருத்த முடியாது. ஏனென்றால் அவர்கள் வேண்டும் என்று செய்கிறார்கள், தெரிந்து கொண்டேதான் செய்கிறார்கள். நீங்க குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய ஹதீஸுகள் தான் சரி, குர்ஆன் தான் சரி என்று பேசக்கூடிய ஒரு முகாம் இருக்கிறது, தௌஹீத் முகாம் என்று. அங்க நூறு மௌலவிமார் இருந்தால் நூறு மௌலவிமார்களும் சொல்லுவார்கள், மீலாது பித்அத்து, மௌலூது ஷிர்கு பித்அத்து, அது கூடாது என்று சொல்லுவார்கள். ஆனா தௌஹீது முகாமுக்கு எதிராக இருக்கக்கூடிய மற்ற மத மக்கள்ல நூறு மௌலவிமார்கள் இருந்தால் நூறு பேரும் சொல்ல மாட்டார்கள் அது நல்லதுதான் என்று. அவர்கள் ஒரு பத்து பேர் தான் சொல்லுவார்கள். ஒன்பது தொண்ணூறு சதவீதமானாக்கள் மனசால உள்ளுக்குள்ளால இதுக்கு வக்காலத்து வாங்க வக்காலத்து வாங்க மாட்டாங்க. ஆனா இந்த முகாமில் நூற்றுக்கு நூறு சதவீதம் இது பிழை தவறு என்று சொல்லுவாங்க. அப்படி என்ன என்ன அர்த்தம்? அங்க உள்ள மக்களுக்கும் தெரிகிறது இது பிழைதான் என்று. ஆனா அவங்க விட்டுவிட தயாராக இல்லை. சரி, இப்ப நம்ம எடுத்துக்கொள்வோம். நாம் ஒரு காலத்தில் நபிகளார் மீது அன்பு கொண்ட காரணத்தினால இதே மாதிரி பல காரியங்கள் செய்தோம். ஒரு காலத்தில் செஞ்சிருக்கேன் நாங்க இந்த சத்திய மார்க்கம் விளங்க முந்தி இந்த மார்க்கத்துக்காக அடிபொடி பட்டு சண்டை பிடிச்சி போலீஸ் கோர்ட்டு கேஸ் என்றெல்லாம் போய் நபியுடைய ஒரு சுண்ணாவை ஹயாத்தாக்கணும் என்றதற்காக வேண்டி பல பிரச்சனைகளை சந்தித்து, ஆனால் அந்த சுண்ணா பள்ளிகளுடைய எந்த நிலை எடுத்துக்கிட்டா எந்த நபிக்காக வரிஞ்சு கட்டி கொண்டு சண்டை பிடிச்சோமோ அப்படிப்பட்ட நாங்கள் இன்றைக்கு அதில் பலவீனமானவர்களாக இருக்கிறோம். உதாரணமாக இந்த ஜும்மாவுக்கு வர விஷயம் நல்லா எல்லாருக்கும் தெரியும். நம்ம வழிகாட்டு இருக்கிற காலத்தில் கூட நல்லா தெரியும், நபி அவங்க சொன்னதை தெரியும், ஜும்மாக்கு மிம்பரில் ஏறுறதுக்கு முந்தைய நாங்கள் பள்ளிக்கு போகணும் என்று. ஆனால் இன்றைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தும் ஜும்மாவுக்கு பிந்தி வரக்கூடிய பழக்கம், மிம்பரில் ஏறுறதுக்கு புற வர பழக்கம் இருக்கிறது. ஒரு சுண்ணா, ஒரு நபியுடைய சுண்ணத்தை செயல்படுத்துறதுக்காக வேண்டி வரிஞ்சு கட்டி நின்றாக்கள் இன்றைக்கு எங்களுக்கு கணக்கு இல்லை. அப்ப நபியின் மீது எங்களுக்கும் அன்பு இல்லாமல் போயிடுச்சோ அல்ல குறைஞ்சிட்டு போகுதோன்னு நினைக்க வேண்டியிருக்கிற எங்கள் ஆக்களுக்கு பேச வேண்டியிருக்குது. அதனால முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இறை தூதர் என்ற தலைப்பில் சில விடயங்களை உங்களுக்கு நான் ஞாபகம் ஊட்டலாம் என்று நினைக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபி மீது இருக்கக்கூடிய நமது பொறுப்புகள் கடமைகள் நிறைய இருக்கிறது. அது அவ்வளவையும் நாம ஜும்மாவாக செய்ய முடியாது. அவ்வளவும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தலைப்புகள். அதை முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பற்றி நாங்கள் அறிய வேண்டும். ரெண்டாவது நபிகளாரை நாங்கள் உண்மைப்படுத்த வேண்டும். அதே போல உண்மைப்படுத்தி விட்டு அவர்களை நபியின் மீது நாங்கள் நேசம் கொள்ள வேண்டும். ஆறாவது நபிகளாரை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே முன்மாதிரியாக கொள்ள வேண்டும். அதே போல நபிகளாரை நாம் அனைத்து துறைகளிலும் பின்பற்ற வேண்டும். நபிகளார் மீது நாங்கள் ஸலவாத்து சொல்ல வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிற மக்களுக்கு, அந்நிய சமூகத்துக்கு நாங்கள் அறிமுகம் செய்ய வேண்டும். நபிகளார் இந்த உலகத்திலே விட்டுவிட்டு போன பணிகளை நாங்கள் தொடர வேண்டும்.
நபிகளாரோடு நாங்கள் சொர்க்கத்திலே இருப்பதற்கு ஆசைப்பட வேண்டும். இப்படி பனிரெண்டு விஷயங்கள், இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தலைப்புகள், ஒவ்வொரு தலைப்புகளையுமே ஒரு மணித்தியாலம் பேசலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. என்றாலும் எங்களுக்கு நபி மீது இருக்கக்கூடிய கடமைகளை, அந்த தலைப்புகளை உங்களுக்கு ஞாபகம் ஊட்டிவிட்டு, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இறை தூதர், அவன் ஏன் நபியா வந்தாங்க என்ற தலைப்பில் இந்த விஷயங்களை இந்த இந்த தலைப்பை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று என்ன தெரியுமா? நபிகளார் ஏன் இந்த உலகத்துக்கு தூதரா வந்தார்கள், அதாவது அவங்களோட டியூட்டி என்ன, அவங்க வந்த எண்ணத்துக்காக, இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அந்த ஊர்ல எவ்வளவோ பேர் இருக்கும் பொழுதும் இந்த ஆமினாவுக்கும் அப்துல்லாவுக்கும் பிறந்த இந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களை அல்லாஹ் ஏன் தேர்ந்தெடுத்தான்? இந்த ரெண்டு விஷயம் இருக்கிறது இந்த தலைப்புக்குள்ள. முதலாவது விஷயம் அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய சொல்றான். ரெண்டாவது விஷயம் நான் யோசிச்சு அறிஞ்ச விஷயங்கள், நீங்களும் அதை யோசிக்கலாம், யோசிச்சா உங்களுக்கும் பல காரணங்கள் கிடைக்கலாம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் லிமாதா ரசூலுல்லாஹ், ஏன் அல்லாஹ்வோட தூதர் அவர்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எங்களுக்கு யாருன்னு தெரியாது முந்தி, அதுக்கு முந்தி அல்லாஹ்வை நமக்கு யாருன்னு தெரியாது. காயல் ஷேக் முகமது ஒரு பாட்டு படிப்பார், முந்தியெல்லாம் போடுவாங்க வீடுகளில், இறைவனை யாருக்கு தெரியும் நபி இரசூல் இல்லை என்றால், நபியை யாருக்கு புரியும் வல்ல நாயன் இல்லை என்றால், உலக முஸ்லிம்களே நில்லுங்கள் உண்மைதானே சொல்லுங்கள் என்று ஒரு பாட்டு படிப்பார். உண்மையிலே அல்லாஹ்னா நமக்கு யாருன்னு தெரியாது, அந்த அல்லாஹ்வை சொல்லி தந்த ரசூல் தான் நமக்கு அல்லாண்டா யாருன்னு. அதே போல ரசூல் தாண்டா யாருன்னு நமக்கு தெரியாது, அந்த ரசூல் எப்படிப்பட்டவர் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி தரான் குர்ஆன்ல. அதால ரெண்டையுமே நாங்கள் விளங்கி கொள்ள வேண்டும். முதலாவது அல்லாஹ் எங்களுக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வை அறிமுகப்படுத்தும். மௌலுது மஜ்லிஸு, மீலாது மேடைகள், இப்படி ஸலவாத்து மாலைகள் ஓதுற இடங்களை தான் நபியை பற்றி சொல்லப்பட்டுச்சு. நமக்கு எப்படி காட்டப்பட்டாங்க? நபி அவங்க ஒரு அற்புதம் காட்டக்கூடிய ஒரு விற்பன்னர் மாதிரி, ஒரு மந்திரவாதி மாதிரி தான் காட்டப்பட்டுச்சே தவிர, அவங்க ஒரு மனிதராக இருந்து சாதாரணமான விடயங்களை கூட ஒரு அற்புதம் செய்யாத அற்புதமான செயலுக்குரியவராக காட்டப்படவில்லை. அதால நம்ம பின்பற்றலை. உதாரணமா இந்த ஊர் நபியால் பெரிய பார்த்தீங்கன்னா முழு சஹீஹுல் புகாரில எண்ணி பார்த்தா ஒரு ஏழு எட்டு தான் தெரியும். ஆனா வாழ்வியலை பத்தி நபி அவங்க பேசுறது நிறைய இருக்கிறது. இந்த அற்புதம் நமக்கு ஆச்சரியமா தெரியும், அவங்களோட வாழ்வியல் நமக்கு ஆச்சரியமா தெரியாது. உதாரணமா பல்லு திட்டுற விஷயம், மிஸ்வாக். இந்த மிஸ்வாக் என்றது ஒரு பெரிய விஷயமா நான் கேட்கிறேன், கஷ்டமான விஷயமா, கணக்க செலவு போகுமா? இல்லை. நபி அவங்க ஐந்து நேரமும் தொழுகை பின்னால தொழுகைக்கு முன்னாலேயும் பல்லு துலக்குவாங்கன்னு ஹதீஸ் வருகிறது. இரவைக்கு உறங்க செல்லும் போது பல்லு துலக்குவாங்கன்னு வருகிறது. காலையில் எழும்புனா பல்லு துலக்குவாங்கன்னு வருகிறது. இப்படி நிறைய ஒன்று பல்லு துலக்கிற விஷயம் எந்த அளவுக்குண்டா, ஜிப்ரீல் வந்து எனக்கு வலியுறுத்தினாரு, அது என்ற உம்மத்தின் மீது கடமையாகிருமோன்னு நான் நினைக்கிற அளவுக்கு எனக்கு அதை வலியுறுத்தினாரு பல்லு துலக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
அப்படிப்பட்ட அந்த பல் தொழுறத்தை விடுவோம். இந்த பல்லு துலக்கிற நபியுடைய இந்த வழிமுறையை ஒரு நாளைக்கு எத்தனை சிறக்க நாம செய்யறோம். காலையில எழும்புனா டீ குடிக்கணும்ன்றதுக்காக பல்லு திட்டுறோம், இல்லாட்டி அதுவும் திட்ட மாட்டோம் நாம. அவ்வளவுத்துக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கூட செய்ய திராணியற்றத்துக்குரிய காரணம் என்ன? அவங்கள பெரிய ஒரு அற்புதம் காட்டு மனிதர் மாதிரி நாங்கள் நம்பினது. ஒரு சாதாரணமான மனிதர் நாங்கள் புரிஞ்சு கொள்ளல. அதால நாம பின்பற்றாம போனோம். இப்போ இது உதாரணமாக இந்த ஊரில் ஒரு இருபது கிலோ கல்லை ஒரு பெரிய ஒரு மல்யுத்த வீரன் வந்து சிம்பிளாக தூக்குறான் என்றால் அது ஆச்சரியம் கிடையாது. ஒரு பெரிய ஒரு வீரன் அவன், மல்யுத்த வீரன். ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு வயசு பையன் வந்து ஒரு இருபது கிலோ கல்லை சும்மா ஒத்த கையால் அலாக்கா தூக்குனான்னு அது ஆச்சரியம். ஓமா இல்லையா? நபி அவங்க ஒரு அற்புதம் காட்டுற மனிதர் மாதிரி சித்தரிக்கப்பட்டா அவங்க செஞ்ச எதுக்குமே ஆச்சரியம் கிடையாது. வாழ்க்கையில் பெரிய பெரிய வேலையெல்லாம் செஞ்சவருக்கு பல்லு திட்டுற பெரிய விஷயமா என்ற ஒரு கேள்வி வரும். அப்ப நபி அவங்க எல்லாமே அற்புதம், எல்லாமே ஆச்சரியம், சாதாரணமான விஷயமும் ஆச்சரியம் புரிஞ்சு கொண்டோம்னா அந்த சாதாரண மன நிலையில நாம் அதை எடுத்து நடப்போம். அல்லாஹ் குர்ஆன்ல நபியை பத்தி சொல்றான், முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஆவார்கள். நமக்கு அறிமுகப்படுத்துறான். இப்ப நமக்கு ஒரு காலத்தில் இந்த வயசுல மூத்தாக்களுக்கு தெரியும், இங்கே இருக்கிற ஆக்களுக்கு மதரசாவில் கலிமா எப்படி சொல்லி தந்தேன், அவ்வல் கலிமா தையிபு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அவ்வல் கலிமா தையிபுக்கு தையிபுன்னு தான் சொல்றேன், நல்லதுன்னு சொல்றேன்ல. அவ்வல் கலிமா தையிபு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்கு பாத்திரமான, பாத்திரமான ஒரு வாக்கியம் ஒரு உருவம் கொடுக்கக்கூடிய தமிழ் மொழிபெயர்ப்பு. வணக்கத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கும் என்று சொல்லி தருவாங்க. இருக்கும் என்றால் இருந்தாலும் இருக்கு, இல்லாம போனாலும் போகும், சந்தேகம் இருக்கிறார்கள். அதால அல்லாஹ் சொல்றான் முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மத் அல்லாஹ்வுடைய தூதர் என்றான். அல்லாஹ் ஒரே அடியா உறுதியா சொல்றான். இது இப்படித்தான் மொழிபெயர்க்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை இப்ப நாம் அதே மாதிரி தான் கலிமா சொல்லியிருக்கிறோம், முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த கலிமாவை இதே மாதிரி நபிகளுடைய காலத்துல கொஞ்சம் பேர் வந்து சொன்னாங்க. குர்ஆன் சொல்லுகிறது, சூரத்து முனாஃபிகுனை பாருங்க. முனாஃபிக்குன்னா நயவஞ்சகன், உள்ளொன்று வச்சு புறம் ஒன்று பேசுறவன், மனசில் ஒன்று வாயில் ஒன்று, அவருடைய நடத்தையில் ஒன்று, உள்ளத்தை பே பேச்சு ஒன்று, இவன் தான் முனாஃபிக். இவன் கொஞ்சம் பேர் வந்து ரசூலுல்லாஹ் பற்றி ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்லுவார்கள். அதை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இதா ஜாஅக்கல் முனாஃபிகூன காலு நஷ்ஹது இன்னக லரசூலுல்லாஹ். நபியே, இந்த நயவஞ்சகர்கள் வந்து உன்னிடம் சொல்லுகிறார்கள், இன்னக ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். வல்லாஹு யஷ்ஹது இன்னக லரசூலு வல்லாஹு யஅலமு இன்னக லரசூலு. அல்லாஹ் அறிவான், நீங்க அல்லாஹ்வோட தூதர் தான் என்று அல்லாஹ் அறிவான். வல்லாஹு யஷ்ஹது இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன். இந்த முனாஃபிகீன்கள் இருக்கிறார்களே, இவர்கள் பொய்யர்கள் என்பதற்கு அல்லாஹ் உனக்கு சாட்சியா இருக்கிறான் என்றான்.
அப்ப நபியுடைய காலத்துல இந்த கலிமா சொன்னாங்க கொஞ்சம் பேரு. என்ன சொன்னாங்க? வாயில உண்டு செயல செயல் உண்டு. இப்ப நாம கலிமா சொன்னா நபியை ஏத்துக்கிட அப்படி ஏற்றுக்கொள்ளணும், உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ளணும், நாவால மொழியோணும், அவங்களோட செயல் அவங்களோட செயல்பாடுகள் நம்ம வாழ்க்கையில் எடுத்து நடக்கணும். இந்த மூணும் சேர்ந்ததுதான் பார்ட் ஆஃப் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒரு பார்ட். இப்ப நம்மள நிலையை பாருங்க, அந்த ரசூலுல்லாஹ்வோட காலத்தில் அந்த முனாஃபிக்குகள் மாதிரி நாங்களும் வாயால சொல்றோம், உள்ளத்தால நபி அவங்களை சரியா ஏற்றுக்கொள்ளல, சரியான முறையில் நாங்கள் வாயால மொழியல்ல, அதே போல எங்களோட வாழ்க்கையில் எடுத்து நடக்கல. அப்ப ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தா நபிகளார் காலத்தில் வாழ்ந்த உள்ளொன்று வச்சு புறம் ஒன்று நடந்த அந்த முனாஃபிக்குகளாக நாம் ஆயிருக்கிறோமோ என்று நினைக்கிற அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகள் இருக்கிறது. அதால நம்முடைய எந்த ஒரு இபாதத்துகளை வழி உயிரோட்டம் இல்லாமல் இருக்கிறது காரணம். இந்த அடிப்படையை தெரியாத வரைக்கும் நாம் ஒரு நாளும் முன்னேற்றம் அடைய முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்க. இதுதான் அடிப்படையான ஒரு முக்கியமான ஒரு விஷயம். குல் இன்னமான பஷர், நீ நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னமான பஷர், நான் ஒரு மனுஷன் என்று சொல்லுங்கன்றான் அல்லாஹ். இந்த விஷயத்தை இந்த முஸ்லிம் உம்மத் சரியா விளங்காததுதான் இன்றைக்கு அனைத்து விதியாத்துகளுக்கும் முக்கியமான காரணம். அவங்க ஒரு மனுஷன் தான் என்று மட்டும் சரியா விளங்கியிருந்தா அவங்கள ஒரு நபி, ஒரு இறைவனை போல சித்தரிச்சிருக்க மாட்டாங்க. இந்த மௌலிதில் வரக்கூடிய அவ்வளவு புகழ்பாடுகளுக்கும் இறைவனுக்குரிய அந்தஸ்தை கொடுத்து நபியை பாடிருக்காங்க. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தைய தெளிவா சொல்லது, நபியை உங்களை வாயில சொல்லுங்க, குல் நபியை நீங்க சொல்லுங்கள், இன்னமான பஷர், நான் ஒரு மனுஷன், வ இன்னமா இலாஹுக்கும் மிஸ்லுக்கும் யூஹா இன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித், உங்களுக்கும் எனக்கும் இடையே என்ன தெரியுமா வித்தியாசம்? அல் உங்களுடைய இறைவன் ஒருவன் என்றும் என்னுடைய இறைவன் ஒருவன் என்றும் எனக்கு வஹி அறிவிக்கப்படுகிறது. அவ்வளவுதான். அல்லாஹ் தந்து செய்தி வருகிறது, உங்களுக்கு செய்தி வர, எனக்கு மட்டும்தான் செய்தி வரும். ஆனா மனுஷன் வகையில நானும் நீங்கள் எல்லாரும் ஒன்று. எப்படிப்பட்ட உண்டு? இதை சொன்ன உடனே இந்த மாற்று கருத்து உள்ள சகோதரர் சொல்லுவாங்க, இந்த பாருங்க நபி அவங்கள சும்மா அவனால போட சாதாரணமாக்கள்னு சொல்றாங்க. அடே நாங்க சொல்லல, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன். முதல்ல வீடுக்கு வாசல், வீடு வாசலுக்கு, காணிக்கு, பொம்பளைக்கு, காசு பணத்துக்கு, பதவிக்கு, பட்டத்துக்கு, புகழுக்கு, அந்தஸ்துக்கு, மரியாதைக்கு, இதுக்கு ஏமாந்த ஒரு அற்பத்தனமான மனுஷன் கிடையாது நபி அவங்க. அவங்க எப்படிப்பட்டாருண்டா நம்மளை போல மெட்டீரியலிசம், அதாவது நம்மளை போல எலும்பு, சதை, பார்வை, கேள்வி, ஞானம், அதே போல கோபம், தாபம், சந்தோஷம், சிரிப்பு, மகிழ்ச்சி, ஆத்திரம் எல்லாம் அடங்கிய எங்களை போல ஒரு படைப்பு, அவ்வளவுதான்.
ஆனால் எங்களை போல ஒரு கேவலமான ஆள் கிடையாது. எங்களை போல காசுக்காக, பணத்துக்காக, பொம்பளைக்காக எல்லாத்தையும் இழக்கிற ஒரு தரங்கட்ட மனிதர் கிடையாது நபி அவங்க. மிகச்சிறந்த மனிதர். ஆனால் படைப்புல எங்களை போலன்னு நபியை சொல்லுங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல குல் இன்னமான பஷர், நான் ஒரு மனுஷன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதினெட்டாவது அத்தியாயம் நூற்றி பத்தாவது வசனம். அடுத்த அவர்களே, லகது மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கிஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா வ இன் கானூ மின் கப்லு லஃபீ ஸலாலி முபீன். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் மூமின்களின் மீது லகது மன்னல்லாஹு அலல் முஃமினீன், மூமின்கள் மீது அல்லாஹ் தஆலா பெரிய அருள் புரிந்திருக்கிறான், பெரிய உதவி செஞ்சிருக்கிறான். என்ன உதவி தெரியுமா? இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம், அவர்களிலே இருந்தே ஒரு தூதரை வழியாக்கி இருக்கிறான். அவர்கள் இந்த வழியாக்குறான்டா என்ன, மனுஷன்ல இருந்து, நம்மள இருந்து ஒரு தூதரை வழியாக்கி இருக்கிறான். இதை ஏன் அல்லாஹ் பாவிக்கானண்டா, நமக்கு ஒரு ஜின்ன நபியை அனுப்பியிருந்தா நம்ம சொல்லியிருப்போம், ஜின்னுக்கு பொண்டாட்டி உள்ள விட்டு சாப்பாடெல்லாம் தேவையில்லை, தொழிலெல்லாம் தேவையில்லை, அது வேணுமெண்டா எல்லாம் எடுக்கலாம், நாங்கள் மனுஷன் என்று சொல்லி பின்பற்றாமல் விட்டுருப்போம். அதில் ஒரு ஆடு மாடு ஒட்டகை நமக்கு தந்திருந்தா, ஒரு நபியை அனுப்பியிருந்தா நமக்கு மிருகத்துக்கு மனுஷனுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்கு, இது சாத்தியப்படுமா, பின்பற்றலான்னு சொல்லியிருப்போம். அதுக்காகத்தான் ரப்புல் ஆலமீன் உங்களில் இருந்தே ஒரு தூதர் அல்லாஹ் வெளியாக்கி, எதுக்கு தெரியுமா? யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி காண்பிப்பதற்கும், வயுஸக்கீஹிம் அவர்களை தூய்மைப்படுத்துவதற்கும், வயுஅல்லிமுஹுல் கிதாப் அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்தே ஒரு ஆளை தந்திருக்கிறது உங்களுக்கு அல்லாஹ் செஞ்ச பெரிய அருள் என்று அல்லாஹ் சொல்றான். இது முக்கியமான ஒரு விஷயம். இன்கானு மின் கப்லி லஃபி ஸலாலி முபீன், இதுக்கு முன் நீங்கள் எல்லோரும் பகிரங்கமான வழிகேட்டிலே இருந்தீர்கள் என்றான் அல்லாஹ் தஆலா. யாருக்கு சொன்னது? சஹாபாக்களுக்கு சொன்னது. இந்த நபி வந்ததுக்கு பிறகுதான் சஹாபாக்களுக்கு நேர்வழி. நான் சொன்னதே ரபி அல் அவ்வல், வசந்தத்தின் தொடக்கம். வசந்தம் தான் உலகத்தில் நேர்வழி. நேர்வழி வந்ததே இந்த வசந்தம் நபி அல்லாஹ் வந்துதான். அப்ப இதுக்கு முந்தைய வழிகேடு. இப்போ நான் ஒரு இப்போ நீங்கள் எப்படியோ தெரியாது, நான் ஒரு காலத்தில் மௌலவி ஆகிட்டு வழியாகி மௌலவி ஆகிட்டு வழியாகி வந்தாலே நான் வழிகேட்டுலாம் இருந்தேன். என்றைக்குன்னு எனக்கு குர்ஆன் சொன்னாதான் மார்க்கம், அல்லாஹ் ரசூல் சொன்னதுதான் தீன் என்று என்றைக்கு விளங்குனிச்சோ அன்றைக்கு தான் நான் முஸ்லீம். அதுக்கு முந்தி நான் பேருக்கு மௌலவியாக இருந்தாலும் சரி, அரபு படிச்சிருந்தாலும் சரி, ஹதீஸை படிச்சிருந்தாலும் சரி, குர்ஆனை பாடம் பண்ணி நான் காபிர்றான். ஏன் அல்லாஹ் அல்லாஹ் ஒருமைப்படுத்தலையே, நபியை அவங்களை மகத்துவப்படுத்தலையே. அப்போ இது இது அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கும் இதுக்கு முந்தி நீங்கள் பெரிய வழிகட்டு இருந்தாக்கள், நமக்கு அல்லாஹ் நேர்வழியை தந்து இந்த பள்ளிக்குள்ளே வச்சிருக்கிறான்னு சொல்ல, இது பெரியாக பெரிய அருள், எந்த வித வித்தியாசமும் கிடையாது. மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹல ஜன்னா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் லா இலாஹ இல்லல்லாஹ்னு உள்ள பரிசுத்தத்தோட சொல்றானோ அவன் சொர்க்கம் புகுந்தான்ன்றாங்க ரசூலுல்லாஹ். சப்போஸ் இந்த நிலை இல்லாம அந்த ஒரு பள்ளிவாசல் இருக்கிறமா இருந்து அந்த நிலையில மரணிச்சா சொர்க்கம் போறியா நரகம் போறியான்னு சரியா சொல்லல, தீர்ப்பு சொல்லல. அது என்ன ஹாலாத்தாகுமோ தெரியாது. இதுக்குள்ள இருந்து மரணிச்சா நிச்சயமா சத்தியமா அவனால் சொர்க்கம் போட்டான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்கு காரணம் என்ன? இந்த நேர்வழி. இந்த நேர்வழியை கொண்டு வந்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அல்லாஹ் அவங்க மூலமா அனுப்பி இருக்கிறான். அடுத்தது அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா. நிச்சயமா அல்லாஹ் தான், அவன்தான் அர்ஸல ரசூலஹு தன்னுடைய தூதரை அனுப்பி இருக்கிறான், பில் ஹுதா நேர்வழியுடனும், நான் சொன்னேன் நேர்வழியுடனும், சத்திய வதீன் ஹக் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பி வச்சிருக்கிறான். எதுக்கு தெரியுமா? லியுலிஹிரஹு அலத்தீனி குல்லிஹி, அனைத்து மார்க்கங்களையும் விட இந்த மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்காக. இந்த உலகத்தில் என்ன பெரிய சிந்தனை இருந்துட்டு போகட்டும், என்ன பெரிய கொள்கை கோட்பாடு மார்க்கம் வழிமுறை எது இருந்தாலும் சரி, அத்தனையையும் விட அல்லாஹ்வுடைய தூதரை கொண்டு அனுப்புனானே சத்திய மார்க்கம் இஸ்லாம், இதுதான் சிறந்தது. இதை மேல உங்க கேள்விக்கு இதை விட வந்ததை இஸ்லாத்தை மேல உங்க செய்யறதுக்காகத்தான். அதால தான் இந்த உலகத்துல சண்டை. நீங்க நல்லா பாருங்க, உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா வகையான யுத்தங்கள், எல்லா வகையான ஆட்சி மாற்றங்கள், அனைத்து நாடுகளில் நடக்கக்கூடிய அத்தனை வகையான போராட்டங்களுக்கு பின்னாலையும் ஒரு மூணு மார்க்கத்துடைய பனிப்போர் இருக்கும். கிறிஸ்தவம், யூதம், இஸ்லாம். இந்த உலகத்தை வழி நடத்துறது இந்த மூணு மார்க்கம் தான். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து ஃபித்னாக்களுக்கு காரணம் இந்த மூணு மார்க்கம் தான். இந்த மூணு மார்க்கங்களுக்கு இடையிலான போட்டி. இதுல மற்ற மார்க்கம் எல்லாம் ஏன் ஆட்சி அதிகாரம், கையில் உள்ள காசு, செல்வாக்க கொண்டு, ஆனா கொள்கையை கொண்டு இஸ்லாத்தோட மோத முடியல. அதால இஸ்லாத்தை இந்த உலகத்தை விட்டு அழிக்கணுமாக இருந்தால் இந்த ரெண்டு மார்க்கமும் இந்த மார்க்கத்தோட யுத்தம் பண்ணும், அதை பின்பற்றக்கூடிய மக்களை கொல்லும், அதை பின்பற்றக்கூடிய ஆட்சியாளர்களை மாற்றும். இதுதான் உலக நட நியதி. அதே போல இந்த மார்க்கத்தை கொண்டு வந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கேவலப்படுத்தும். இது அவங்களோட ஸ்டைல் அது. ஏனென்றா அவர் வந்து அவங்களோட மார்க்கத்தில் கை வைக்கிறதுக்கு அந்த சைடுல இருந்து பார்த்தா அது நியாயம். எந்த மார்க்கத்தை ஒருத்தன் கேவலப்படுத்த வந்தா எந்த மார்க்கத்தை விட்டு கூட நான் தயாரா இருக்க மாட்டேன். அது மாதிரி அவன் மார்க்கத்தை இல்லாமாக்க வந்தா அவன் விட்டு கொடுக்க மாட்டான், அவன் வேண்டியதை அவன் செய்ய துணிவான். அதான் இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து யுத்த, பாலஸ்தீன யுத்தமாகட்டும் மற்ற மற்ற யுத்தமாகட்டும், எல்லாத்துக்கும் பின்னாலையும் இந்த மார்க்கத்தை மட்டம் தட்டுற முக்கியமான விஷயம் இருக்குது. ஆனால் அல்லாஹ் சொல்றான், இந்த மார்க்கம் வந்ததே அனைத்து மார்க்கங்களையும் விட மேலவங்க செய்வதற்காக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்றான். அப்ப நபி அவங்க ஏன் வந்தாங்க என்ற விஷய கேள்விக்கு பதில் இதில் எந்த வசனத்திலையும் இருக்கிறது. அதே போல சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹன் நபியு, நபியே, இன்னா அர்சல்நாக்க, உம்மை உங்களுக்கு பயங்கரமான தண்டனை இருக்கிறது என்று அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக, வதாஇயன் இலா அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு அழைக்கும் அழைப்பாளராகவும் படுத்த வேதத்தை கற்றுக் கொடுக்க, ஞானத்தை கற்றுக் கொடுக்க, இஸ்லாத்தை மேலே அழகா ஓதக்கூடிய ஹாஃபிலுமார் ஓதின புலால் உண்ணல் தீது என்றிருக்குது திருக்குறள்ல. அதாவது மீன் தின்றது பாவம் என்றிருக்குது. அப்ப திருக்குறளை உலக பொதுமறை என்று சொல்றான். அப்ப உள்ள ஒரு நாட்டில் பிறக்கிறாங்க. அப்ப முழு உலகத்திலையும் இருக்கக்கூடிய அனைத்து அந்த சீதோஷணம், அந்த அந்த கிளைமேட் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்துக்கு அதை தெரிவு செஞ்ச ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அலைஹி வஸல்லம் ஒரு அனாதை. அபுபக்கருக்கு அபு குஹாபா வாப்பா ஹயாத்தோட இருந்தார். முகமது இப்னு அப்துல்லா இல்ல ஹயாத்தோட மூத்தா போயிட்டார் ரசூலுல்லாஹ். அதுதான் இரக்கத்துக்கு அன்புக்கும் ஏங்குவார். ஒரு சமூகத்துக்கு வழி நடத்துறவன் அன்பு அவர் அனாதையா இருக்கும். அதை ரசூலுல்லாஹ் தான் தேர்ந்தெடுக்கிறான். எப்படி அனாதை வகுத்தில் இருக்கக்குள்ளேயே உம்மாட வகுத்தில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹ் இருக்கக்குள்ளேயே மூத்தா போறாரு வாப்பா அப்துல்லா. வெளியே வந்து கொஞ்ச நாள் ஆறு மாசத்தால உம்மா மூத்தா போறா. அதே போல பெரியப்பா, சாச்சா, மாமா, மச்சான் குடும்பத்தாட்ட ரசூலுல்லாஹ் வளர்றாங்க. சின்னலேருந்தே தாய் அன்பு, தகப்பன் அரவணைப்பு, நல்ல உறவுகளுடைய ஆசை பாசங்கள் கிடைக்காம ஏங்கின ஒரு மனுஷன் ரசூலுல்லாஹ். ஆனால் அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நானும் அனாதை ஆதரிப்பவனும் மறுமையில சொர்க்கத்தில் இவ்வாறு இருப்போம்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். நான் இப்படி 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 சேர்ந்திருப்பேன். நான் அவ்வளவு வெயிட் அந்த அனாதைகளா இருக்கிறதுக்கு. அப்போ ரெண்டாவது உலகத்துல ஏக்கம் அன்புக்காக ஏங்குற ஒரே ஒரு இனம் அனாதைகள். நாம் அனாதைன்னா அவட ஹராமினோட சேர்ந்து அறைவோம். கேட்க பார்க்க ஆள் இல்லைன்னா அடிப்போம். பாப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு உதவி பண்ணாம ரசூலுல்லாஹி அவங்க இரக்கம் காட்ட அடிப்படையாக தேர்ந்தெடுத்ததே அனாதை. அல்லாஹ் ஒரு அனாதை இந்த இமேஜுக்காக அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்தார். இது ஒரு காரணம். அடுத்த அவர்களே முக்கியமான காரணம் இதை சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவில் இந்த பிரச்சாரம் கொண்டு வந்த நேரம் மக்கா மதீனாவில் உள்ள சூழல் சூழல்ல ஒரு ஏழு வகையான கூட்டத்தார் வாழ்ந்தாங்க. அதில் யாருண்டா முதலாவது யூத கொள்கை உள்ளாக்கள், யூதர்கள் இருந்தாங்க. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ கொள்கை இருந்தாக்கள் இருந்தாங்க. நெருப்பு வணங்கிகள் இருந்தாங்க. சூரியனை சந்திரனை அதே போல இயற்கையை வணங்கக்கூடிய இயற்கை வணங்கிகள் இருந்தாங்க. அதே போல சிலைகளை வணங்கக்கூடியவங்க இருந்தாங்க. படைப்புகளை வணங்கக்கூடியவங்க இருந்தாங்க. அதே போல இறைவனே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருந்துச்சு. இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், ஒரு இறைவன் இருக்கிறான் தான் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருந்துச்சு. இந்த ஏழு வகையான கொள்கை உள்ளாக்கள் இந்த மக்கா மதீனா சூழல்ல வாழ்ந்தாக்கள். இந்த உலகத்தில் நீங்க இருக்கக்கூடிய எந்த நாட்டுக்கு போய் என்ன கொள்கையை பேசுகிறவன் எடுத்தாலும் அவன் இந்த ஏழு கேட்டகரிக்குள்ள வந்துடுவான். உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, நீங்க எந்த கொள்கை கோட்பாட்டு பிரிவில் இருந்தாலும் அவனை தூக்கி போட்டு அலசி பார்த்தோம்னா இந்த ஏழு கொள்கைக்குள்ள வந்துடுவான். இந்த ஏழு கொள்கை உள்ளவனுக்கும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க எதிர்ப்பு காட்டினாங்க, சட்டம் சொன்னாங்க, விளக்கம் சொன்னாங்க, இஸ்லாத்தை எடுத்து சொன்னாங்க, எடுத்து உள்ளுக்குள்ள எடுத்தாங்க எல்லாரையும். அப்ப நபி அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்ததுல அவங்க ஏன் வந்தாங்கன்றது குர்ஆன் நிறைய விஷயம் சொல்லுது. இவங்க ஏன் வந்தாங்கன்றதுக்கு இப்படியான காரணங்கள் இருக்கு. நீங்களும் தேடுனீங்கன்னா இவங்களே அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்தான் என்பதை புரிந்து கொண்டு வாழ்ந்த நல்லடியார்களை அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கிடுவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.